திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலே தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அங்குள்ள இந்தியர்களை வெளியேறும்படியாக இந்தியா அறிவுறுத்தியிருக்கிறது. லெபனானில் உள்ள தலைநகர் பெய்ரூட்டில் இருக்கிற நம்முடைய இந்திய தூதரகமானது அங்குள்ள இந்தியர்களை வெளியேறும்படி அறிவுறுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்தியர்கள் ஒருவரும் தற்போது லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து தரைவழி தாக்குதலை நடத்துவதற்காக இஸ்ரேல் தன்னுடைய முழு பலத்தோடு இறங்கியிருக்கிறது என்று சொல்லி செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே லெபனானில் இஸ்ரேல் அங்குள்ள வாக்கி டாக்கிகள், இன்னும் அங்குள்ள பேஜர்கள் இவைகளை குறிவைத்து நடத்தின தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கான பேர் காயமடைந்து 620க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போது வரையிலும் இந்த தாக்குதல்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. அந்த வழியில் வான்வழி தாக்குதல் மூலமாக உள்கட்டமைப்புகள் லெபனானில் சீர்குலைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியர்கள் சுமார் 4000க்கும் அதிகமான பேர் லெபனானில் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே எக்காரணம் கொண்டும் அவர்கள் இனி அங்கே இருப்பது நல்லது அல்ல என்று சொல்லி வெளியேறும்படியாக இந்திய தூதரகம் அறிவுறுத்தி இருக்கிறது. மட்டுமல்ல, யாரேனும் அங்கே இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் இந்திய தூதரகத்தினுடைய அவசர தொலைபேசி எண் மட்டுமல்ல, கொடுக்கப்பட்டிருக்கிற மின்னஞ்சலோடு கூட தொடர்பிலே இருக்க வலியுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவிலிருந்து லெபனானில் தங்கியிருக்கிற இந்தியர்கள் அங்குள்ள விவசாய பண்ணைகள், நிறுவனங்கள், இன்னும் கட்டுமான துறையிலே தொழிலாளர்களாக பணியாற்றுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் நம்முடைய இந்தியர்கள் பாதுகாக்கப்பட, பத்திரமாக அங்கிருந்து சொந்த தேசத்திற்கு கொண்டு வரப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படி ஒரு தேசத்துக்கு விரோதமாக இன்னொரு தேசம் எழும்பும் பொழுது, இப்படிப்பட்ட தாக்குதல்கள் நடைபெறும் பொழுது பிற தேசத்தவர்கள் அங்கே இருப்பவர்கள் பாதிக்கப்படுவது என்பது ஒரு வேதனையான காரியம். அந்த வகையிலே இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற போரிலே மற்ற நாட்டு மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படாதிருக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எனினும் இந்த போர் நிறுத்தப்பட ஒரு சமாதான சூழ்நிலை கர்த்தர் உண்டு பண்ணி கொடுக்க நாம் ஜெபிக்கலாம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடைபெற்ற தாக்குதலானது தற்போது இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் தாக்குதல் என அது தொடர்ந்து லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவை குறிவைத்து நடத்தப்படுகிற தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கான பேர் காயமடைந்து தற்போது வரையிலும் மருத்துவமனையிலே அல்லது தெருவோரங்களிலே என்று சொல்லி சிகிச்சை பலனின்றி இறந்து போனவர்கள் 620க்கும் அதிகமான பேர் என்று ஒரு வேதனையான சூழ்நிலையை நாங்கள் பார்க்க முடிகிறது அப்பா. இந்த போர் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தரை வழியாக வான்வழியாக தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானிலே தாக்குதலை நடத்துகிறபடினாலே அங்கிருக்கிற மற்ற நாட்டவர்கள் ஆண்டவரே பாதுகாப்பாக இருப்பது கடினமான காரியமாக இருக்கிறதப்பா. ஆண்டவரே, இந்த பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. லெபனானில் இருக்கிற மற்ற நாட்டவர்கள், குறிப்பாக எங்களுடைய இந்திய தேசத்தை சார்ந்த 4000க்கும் அதிகமான பேர் அங்கே இருக்கிறார்கள் பல்வேறு பணிகளுக்காக என்று சொல்லப்படுகிறதப்பா. அவர்கள் பத்திரமாக எங்களுடைய தேசத்திற்கு திரும்ப அவருடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். தேசங்களுக்கு இடையிலே வன்முறையை, தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், வலு சர்ப்பத்தின் கிரியைகள் கட்டப்படுவதாக. இஸ்ரேல் தேசத்திற்கும் ஹமாஸுக்கும் தொடர்ந்து ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில் நடைபெற்று வருகிற இந்த மோதல் நிறுத்தப்பட்டு ஒரு சமாதான சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுங்க ஆண்டவரே. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.